திமுக ஆட்சிக்கு வரும்போது அவங்க சிங் சிங்கார சென்னை உருவாக்குறோம்னு பல நல்ல திட்டங்களை கொண்டு வந்து பேசினாங்க. ஆனா அதை செயல்படுத்தினாங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மழையில நம்ம பாக்குறோம். அவங்க சிங்கார சென்னைக்கான திட்டங்களை கொண்டு வந்தாங்களா, இல்லை சேதாரம் அடையக்கூடிய சென்னைக்கான திட்டங்களை கொண்டு வந்தாங்களான்ட்டு. ஏன் நான் சொல்றேன்னா, கடந்த ஓராண்டு காலமா பாத்தீங்கன்னா நாலாயிரம் கோடி ரூபாய் நாங்க வந்து மழைநீர் வடிகால் திட்டத்துக்காக ஒதுக்கீடு செஞ்சிருக்கோம் அப்படின்னு சாலையில போகக்கூடிய மக்களை எல்லாம் அவதிக்குள்ளாக்கி, ஏன் சரியான திட்டமிடுதல் கூட இல்லாம பல இடங்கள்ல சில மக்களை எல்லாம் இந்த மழைநீர் வடிகால் திட்டத்தினால உயிர் சேதம் அடைகிற அளவுக்கு செஞ்சாங்க இந்த திமுக அரசாங்கம். ஆனா மழை பெய்த உடனே சென்னை முழுக்க வெள்ளம். கிரவுண்ட் ஃப்ளோர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா மக்கள் வந்து வீடை காலி பண்ணிட்டு எங்க போறதுன்னு தெரியல. வீட்டை காலி பண்ணி சொந்த ஊருக்கு போகணும் ஊருக்கு போகணும்னா கூட சப்வேஸ்ல, ரோட்ஸ்ல எல்லா இடத்துலயுமே தண்ணீர். பாத்தீங்கன்னா இவங்க நல்லா இருக்கிற ரோடை திரும்பி திரும்பி உடைச்சு புதுசா ரோடு போடுறேங்கிற பேர்ல குடியிருப்பு பகுதிகளில் இருக்கக்கூடிய ரோட்ஸ் எல்லாம் ஹைட் ஏத்தி கட்டுவாங்க. அப்படி பண்ணும்போது மழை பெய்யும் போது இருக்கிற தண்ணியெல்லாம் அந்த வீட்டுக்குள்ள போயிடும். இந்த மாதிரி இருக்கிறதுனால கிரவுண்ட் ஃப்ளோர்ஸ் ஃபுல்லா தண்ணியில போயிடுதுங்க. இதுல முக்கியமான ஒரு விஷயம் நம்ம பார்க்கணும். இந்த மழை நீர் இப்படி புகுந்து ஒவ்வொரு வீடுகளுக்குள்ள மக்கள் அவதிப்படுறது முக்கியமா அவங்களோட வாழ்வாதாரத்தை பாதிக்கப்படும், அவங்களோட வாழ்க்கையை பாதிக்கப்படும், அவங்களுக்கு பலவிதமான நோய்கள் வர்றது காரணமாகுதுங்க. மலேரியா, டெங்கு போன்ற நோய்கள் வருது. இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, சென்னைக்கு வரக்கூடிய நல்ல புதிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், புதுசா ஒரு பிசினஸ் பண்ண வர்றவங்க ஒரு மழைநீர் வடிகால் திட்டத்தை சரியா பயன்படுத்த முடியல. இந்த ஒரு பேரிடரை இவங்களால மீட்டு கொண்டு வர முடியாது. இந்த மா இந்த மாவட்டத்துக்கு, இந்த சென்னை நகரத்துக்கு நம்ம போகணுமா, தமிழகத்துக்கு நம்ம போகணுமான்னு யோசிச்சு மற்ற மாநிலங்களுக்கு அந்த பிசினஸ் போயிடும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. இதுலயும் திமுக என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்க வந்து சென்னையை வந்து சென்னை எங்களோட கோட்டை அப்படின்னு பேசுவாங்க. பல ஆண்டுகளாக ஆட்சி செய்து நாங்க வந்து சென்னைக்காக நாங்க ஒழிச்சிருக்கிறோம்னு. ஆனா ஒவ்வொரு வாட்டியும் மழை பெய்யும் போதுதான் இவங்க உண்மையாகவே சென்னைக்காக என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றது மக்களுக்கு தெரிய வருது. பாத்தீங்கன்னா இந்த சென்னையில ஒவ்வொரு வாட்டியும் மழை பெய்யும் போது அமைச்சர்கள் பாத்தீங்கன்னா வேட்டியை மடிச்சு கட்டி கொண்டு போட்டோ ஷூட் எடுத்து போடுவாங்க, நாங்க நிவாரணத்துக்காக போறோம். மேயர் பிரியா அவங்க போய் போட்டோ ஷூட் போடுவாங்க. ஆனா உண்மையாவே இதுக்கு ஒரு பெர்மனன்ட் சொல்யூஷன் அப்படின்றது இது வரைக்கும் இந்த திமுக ஆட்சியால கொடுக்க முடியலங்க. மக்களோட வரி பணத்தை எடுத்து நாலாயிரம் கோடி ரூபாய் வந்து மழைநீர் வடிகால் திட்டத்துக்காக செலவு பண்றோம் அப்படின்ற பேர்ல பயன்படுத்துகிற ஒவ்வொரு ஆண்டும் செலவு பண்ணி.